வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்த சைதை துரைசாமி அதிர்ச்சியில் edappadi palanisamy. அதாவது 1973இல் எம்ஜிஆர் கூறிய வார்த்தையை தொடர்ந்து பின்பற்றி வருவதாகவும் தனது தற்போதைய நிலைக்கு அவர் கூறிய கட்டளைதான் காரணம் என்று சைதை துரைசாமி தனது மகன் வெற்றியின் நினைவேந்தல் நிகழ்ச்சியில் கூறி கலங்க வைத்து உள்ளார். சென்னை மாநகராட்சியின் முன்னாள் மேயர் சைதை துரைசாமி அதிமுகவைச் சேர்ந்தவர். இவர் மனிதநேயம் என்ற மையத்தின் மூலம் IAS, IPS உள்ளிட்ட பல்வேறு அரசு துறை பணிகளுக்கு தயாராகும் மாணவ மாணவிகளுக்கு பயிற்சிகளை வழங்கி வருகிறார். இவரது மகன் vetri duraisamy திரைப்பட இயக்குநராகவும் இவர் புதிய படப்பிடிப்பு தளத்தை பார்க்க இமாச்சலம் பிரதேசம் சென்றபோது விபத்தில் சிக்கி பலியாகியுள்ளார். கடந்த 4ஆம் தேதி இமாச்சல பிரதேச மாநிலத்தில் vetri duraisamy பயணித்த கார் சட்லஜ் நதியில் விழுந்து விபத்துக்குள்ளானது. கார் டிரைவர் பலியான நிலையில் வெற்றி துரைசாமியின் உதவியாளர் கோபிநாத் மீட்கப்பட்டார். ஆனால் vetri duraisamy மாயமானார். சட்லஜ் ஆற்றில் உடல் தேடப்பட்டது. 8 நாட்களுக்கு பிறகு வெற்றி துரைசாமியின் உடலும் கிடைத்தது. விபத்து நடந்த இடத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் வெற்றியின் உடல் மீட்கப்பட்டது. இதனையடுத்து அவரது உடல் தனி விமானத்தில் சென்னை கொண்டு வரப்பட்டு தகனம் செய்யப்பட்டது. இந்த நிலையில்தான் வெற்றி துரைசாமியின் நினைவேந்தல் நிகழ்ச்சி சென்னையில் நடந்தது. இதில் வெற்றியின் படத்துக்கு சைதை துரைசாமி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். அதன் பின்னர் சைதை துரைசாமி அவர்கள் நிகழ்ச்சியில் உருக்கமாக பேசினார். இந்த வேளையில்தான் 1973இல் எம்ஜிஆர் தன்னிடம் கூறிய விஷயத்தை சைதை துரைசாமி பகிர்ந்து கொண்டார். இது பற்றி சைதை துரைசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 1973ஆம் ஆண்டு எனக்கு அறிவுரை வழங்கினார் என்றும், பொது வாழ்க்கை ஆனாலும் தனி வாழ்க்கை ஆனாலும் சேவையை பிரதானப்படுத்தி அமைத்துக் கொள்கின்றார். இது அறிவுரை அல்ல, ஆனால் அறிவுரை அல்லது ஆலோசனையாக எடுத்துக்கொள்கின்றார். அப்போது இது அறிவுரையும் இல்லை, ஆலோசனையும் இல்லை, இது அரசு கட்டளை என்றும் இதனை வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து கடைபிடிப்பேன் என்றேன். அதை நோக்கி பயணத்தை மேற்கொள்வேன் என்றும் கூறினார். முன்னதாக அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற சிந்தனையின் அடிப்படையில் இந்த சமூகத்துக்காக, சக மனிதனுக்காக இந்த மனிதநேயத்தை விவரிக்கவும் செய்து ஆயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கி அவர்கள் எல்லாம் அப்பா என சொல்ல வேண்டும் என்று உந்து சக்தியுடன் நான் தயாராகி வருகிறேன் என்று உருக்கமாக கூறினார். மேலும் பேசிய சைதை துரைசாமி அவர்கள் இனிமேல் அடுத்த கட்ட அரசியல் நகர்வாக திமுகவில் இணைய முடிவெடுத்து உள்ளதாகவும் தனது ஆதரவாளர்களிடம் இது குறித்து சைதை துரைசாமி கூறியதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதேபோல இவர் திமுகவில் இணையும் பட்சத்தில் திமுகவில் முக்கிய பதவி இவருக்கு வழங்க உள்ளதாகவும் திமுக தரப்பிலிருந்து தகவல்களும் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.